அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பின் நோக்கத்தை மேம்படுத்த உதவுகின்றன புத்தக திருவிழாக்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான தூத்துக்குடி புத்தக திருவிழாவிற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி புத்தக திருவிழா மூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் நடைபெற உள்ளது. இது எங்கு நடைபெற இருக்கு அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் இருக்கக்கூடிய சங்கரப்பேரியில நடைபெற இருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகள் இடம்பெற இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கலை நிகழ்வுகளும் மற்றும் நமது வரலாற்றை பறைசாற்றக்கூடிய கலை நிகழ்வுகளும் உணவு திருவிழாவும் நடைபெற உள்ளது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிறைய நிகழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை தூத்துக்குடி புத்தக திருவிழா மூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை தூத்துக்குடி எட்டயபுரம் சாலை சங்கரப்பேரியில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புத்தக திருவிழா சம்பந்தமான தகவல்கள் நம்மளுடைய சேனல்ல இடம்பெறும். நன்றி, வணக்கம்.